معنا نهج حياة جئنا تبصرة عن كل ضلال أعددنا.
அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய பாசத்திற்குரிய அண்ணன் மேப்பல் சக்தி அவர்கள் நம்முடைய அமைதி நோக்கிய கண்காட்சி, வாழ்வியல் கண்காட்சியை முழுமையாக பார்வையிட்டாங்க. அண்ணன் வந்து மாவட்ட BJP தலைவராக இருக்கிறாங்க. முஸ்லீம்களோடு நல்ல இணக்கமாக எல்லா முஸ்லீம்களோடும் அன்பாக பழகக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அண்ணன் இந்த கண்காட்சி முழுவதும் பார்வையிட்டாங்க. அண்ணா, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.
இந்த அழைப்பின் மகிழ்வில் நாங்கள் கலந்து கொண்டதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது இந்த ஒவ்வொரு கருத்தரங்கையும் போற்றுதலுக்குரிய அண்ணன் வழிகாட்டுதலோடு எங்களுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் விளக்கமாக இதனுடைய கருத்துக்களை விளக்கியதற்கு அவர்களுக்கு எனது நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். என் அருமை அண்ணன் ராஜா அவர்கள் எங்களை பொறுத்தவரை இந்த பகுதியில் இஸ்லாமியர்களும் நாங்கள் எல்லோரும் அனைவரும் ஒரே தாய் பிள்ளைகளாக இந்த பகுதியிலே வாழ்ந்து வருகிறோம். அதிலே நாங்கள் பெரிய மட்டற்ற மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் எங்களுக்கு என்னென்னா, ஒரு சகோதர தத்துவத்தையும் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற ஒரு எப்படி வாழ வேண்டும் என்ற கருத்தை வலியுறுத்தும் வகையில் இந்த கண்காட்சி அமைந்ததில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். மனித நேயம் என்றால் என்ன, ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக நடத்தி இதை சிறப்பாக வழிநடத்திய அமைதியை நோக்கி என்ற ஒரு கண்காட்சியை சிறப்பாக நடத்தி பெரு உதவியாக மக்களுக்கெல்லாம் புரிந்து கொள்ளும் வகையில் அங்கே வழிநடத்தி கொண்டிருக்கின்ற அத்தனை என்னருமை சகோதரர்களுக்கும் நன்றிகளை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. டைம் போனதே தெரியல. இன்னும் கூட நாங்கள் இன்னும் கூட ஒரு அரை மணி நேரம் டைம் எடுத்து இதை இன்னும் கூட நின்று ரசித்து பார்க்குற அளவுக்கு அதை ரசிக்கணும். அதை ஒவ்வொரு இதையும், அதாவது ஒரு பூவை பார்த்தா எப்படி ரசிக்கிறோமோ அதே மாதிரி அங்கே இருக்கிற நிகழ்ச்சிகளை ரசித்து அதை நாங்கள் இப்போ கூட நல்ல டைம் கொடுத்தோம். நல்லா இருந்தது, ரொம்ப அருமையாக இருந்தது. நேற்று நான் வர என்னை அழைத்தார்கள். நேற்று வர முடியாமைக்கு எனது நேரத்தில் இந்த நேரத்தில் மன்னிப்பை கோரிக்கொள்கிறேன். காரணம் இல்லை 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 நேற்று நான் வந்து கண்டிப்பாக வந்திருக்கணும். நீங்கள் வந்து எங்களை வந்து இதுக்கு வந்து பார்க்கணும்னு நினச்சோம். நான் கூட இப்படி இவ்வளோ சிறப்பான ஏற்பாடுன்னு நான் நினைக்கல. ஏதோ ஒரு பெரிய மீட்டிங் வச்சுருக்கவங்கள அதுக்கு நான் என்ன கூப்பிட்ருக்காங்கன்னு நினச்சேன். ஆனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, ரொம்ப சந்தோஷம். மன நிறைவோடு செல்கிறோம். ஒரு மனிதன் எப்படி மன நிறைவை நோக்கி செல்ல வேண்டுமோ அதற்கு எடுத்துக்காட்டாக இங்கே வந்து இருந்தது. மிக சந்தோஷமாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். என் அருமை தம்பி மார்த்தாண்டானும் நானும் கல்லல்லேருந்து நேர உடனே இங்கே போகணும்னு வந்தோம். என் அருமை தம்பி மார்த்தாண்டனும் இதை பார்த்ததற்கு அவர்களுக்கு அவர்கள் சார்பாகவும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் நான் என்னை பொறுத்தவரை நாங்கள் எப்போதும் இஸ்லாம் மதத்தை அதில் இஸ்லாமியர்கள் வணங்குகின்ற எங்கள் ஊரில் இன்னும் குறிப்பாக ஒரு சொல்ல பேசலாமா? எங்கள் ஊரில் கூட நாங்கள் ஒரு எங்களை ஒரு தர்கா இருக்குது. அது வந்து நாங்கள் வந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேரும்போது கூட தனிமையாக போய் அங்கே போய் உட்காருவேன். அந்த இடத்துல ஒரு 10 நிமிஷம் போய் உட்காருவேன். இஸ்லாமிய மக்களை கூப்பிட்டு தான் நான் பேசுவேன் எல்லாம். நான் பாரதிய ஜனதா கட்சியில் சேரும்போது கூட இஸ்லாமிய அந்த சமாத்திலே அனைவரையும் கூப்பிட்டு என்னுடைய நான் எங்கே செல்ல வேண்டும், இப்போது நான் இங்கே செல்லப் போகிறேன் என்று என் அருமை சகோதரர்கள்ட்ட நான் அவங்கள்ட்ட வழி கேட்டேன். அவங்க சொல்லி அனுப்பியதை நான் என் வாழ்நாள் முழுவதும் மறக்க முடியாது. நீங்கள் தற்சமயம் செல்ல வேண்டிய இடம் இதுதான் என்று இருக்கும்போது நீங்கள் வாழ்த்தி என்னை அனுப்பினார்கள். அவர்களுக்கு எனது நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வரை அவர்கள் என்னோடு இன்று வரை என்று வரை நாங்கள் எந்த பார்ட்டியில் இருந்தாலும் சரி, என்று எப்படி பழகினோமோ அதே ரூபத்திலே தொடர்ந்து எங்கள் வாழ்நாள் முழுவதும் பழகிக்கொண்டே இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வாழ்வியல் அமைதியை நோக்கி என்ற கண்காட்சியை பார்க்கும்போது அமைதிங்கிற வாசகத்தை வச்சுருக்கீங்க. அமைதியாகவே இருந்தது என்பதற்கு எடுத்துக்காட்டாக அந்த பேரை வச்சுருக்கீங்க. அந்த பேரை உருவாக்கிய என் அருமை சகோதரர்களுக்கு நன்றிகளையும், என் அருமை அண்ணன், என் உடன் பிறந்த சகோதரர், எங்கள் அப்பா வந்து இவங்கள்ட்டெல்லாம் வந்து உரிமையாக ஒரு திடீர்னு பணம் ஏதாவது பணம் தேவைன்னா, ஏய் ராஜா, இல்லை ராஜானோட சொல்ல மாட்டா, என்ன சொல்லுவாங்கன்னு தெரில, மணியம்பலம்னு அவங்கள கூப்பிடுவாங்க. அவங்க கூட வயசில் மூத்தவர்களாக இருந்தாலும் மணியம்பலம் என்ன வந்துட்டீங்களா அப்படிம்பாங்க. அப்படியே எடுத்து உரிமையாக அவருடைய மகன்கிட்ட கூட எடுக்க முடியாது, அந்த அளவுக்கு உரிமையாக பழகக்கூடிய என் அருமை அண்ணன் ராஜா அவர்களுக்கும், அவர்கள் என்னை அழைத்த என் அருமை சகோதரர்கள், இன்னொரு பையன் பேர் என்ன, அன்னைக்கு வந்து அழைத்தது, அன்னைக்கு வந்து அழைச்சாங்கள கூப்பிட்டாங்க,
பேரவையை சேர்ந்தவங்க
பேரவை, இந்த நம்மளுடைய இந்த பேரவையை சேர்ந்த அத்தனை சகோதரர்களுக்கும், சமூக பேரவை, நீதி பேரவை, சமூக நீதி பேரவை சகோதரர் அத்தனை பேருக்கும் நன்றிகளையும். சமூக நீதினா சமூக நீதியாகவே இருந்தது, ஏதோ பேச்சுக்கு பேரை வச்சுவிட்டு இல்லை, அவ்வளோ சிறப்பாக அமைந்தது. அதற்கு நன்றிகளை என் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் தம்பி மார்த்தாண்டான் சார்பாகவும் அவர் குடும்பத்தின் சார்பாகவும் நான் சார்ந்திருக்கின்ற இயக்கத்தின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சந்தோஷம்.